சீக்கிரம் வாங்கடி.
நீங்க ஊருக்கு போனாலும் போனீங்க, நம்ம ஊர்ல ஜனத்தொகை ரொம்ப குறைஞ்சு போச்சு.
என்னடா சாம்பார் கையில செம்பு?
இதுவா? அதுக்கு ஒரு நேரம் வரும், அப்ப நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க.
டேய் சாம்பார், யாரு அந்த பொண்ணு?
நம்ம செல்லக்கண்ணு மக வள்ளிக்கண்ணு.
என்னடா ஓரக்கண்ணால ஒரு மாதிரியா பாத்துட்டு போற?
இல்லண்ணே, அவளுக்கு ஒரு கண்ணு கோண கண்ணு.
இத முதலே சொல்லக்கூடாதா?
எது கண்ண பத்தியா?
டேய், இது யாரு அது புதுசா இருக்கு?
நம்ம ஆராய் மக வீராயினே.
அவ ஆயா பொல்லாத லோலையாச்சேடா.
புள்ள ஆளாகி அஞ்சாறு மாசம் ஆச்சு.
அதான் அடையாளமே தெரியல. என்னடா தண்ணி போட்டா தான் போதை வரும்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல தண்ணி எடுக்க வர புள்ளைங்களை பார்த்தாலே போதை வருது.
என்ன நீங்க இத போய் பெருசா பேசிக்கிட்டு? பட்டணத்துல இல்லாத பாவாடையா?
இத பாரு, அது பால் பாயசம்டா, இது சேமியா பாயசம்டா. வித்தியாசமா சாப்பிட்டு பழகணும்.
சாப்பிட்டுருவோம்.
டேய் சாம்பாரு, காதல்ங்கிற பேர்ல காலத்தையும் நேரத்தையும் நான் வீணாக்கவே மாட்டேன். என்னுடைய கொள்கையெல்லாம் குடிக்கணும், குடிச்சா முடிக்க. ஒரு பொண்ணை காதலிக்கணும்னா என்ன தகுதிடா இருக்கணும்?
முக்கியமா அது இருக்கணும்னே. அதான் இதையும் தாங்க இதையும்.
எதுக்குடா?
அண்ணே, ஒரு பொண்ணு கிட்ட பழகும் போது ஒரு நேரத்துல அவன் மேல போட்டு தாவடி படும், அப்ப கிளுகிழுப்பாவே இருக்கும். ஒரு நேரத்துல அவ கால்ல இருக்கிற செருப்பு படும், அப்ப கிருகிருப்பாவே இருக்கும். இதுக்குதான் எதையும் தாங்க இதையும் வேணுங்கிறது.
இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும்?
எல்லாம் அனுபவம் தான்.
நீ பெரிய ஆள்டா.
அண்ணே அழகு வரான்.
இப்ப பார் வேடிக்கை. என்ன அழகு சுந்தரா, பால் வாங்கிட்டு வரியா? ஆமா, பால் வாங்கிட்டு வர்றேன். உன் வாட்ச்ல மணி என்ன ஆகுது? என் வாட்ச் சரியா ஓடல. மணியா ஒன்பது. போங்கடா, பொறுக்கி போசங்களா.
அண்ணனை பத்தி இந்த ஊருக்கே தெரியும், நீ வேற சொல்லணுமா?
அக்கா பாடி சரசு, எப்படி வந்த?
காத்தாலதான் வந்தேன்க்கா. என்னக்கா மகாலட்சுமி மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு வராட்டி தட்டிட்டு இருக்க?
அதை ஏண்டி கேக்குற? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாளா, அங்க ரெண்டு கொடுமை ஆடிக்கிட்டு நினைச்சான். பிறந்த வீட்டுலதான் நிம்மதியா இருக்க முடியல, புருஷன் வீட்லயாவது நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா இங்கேயும் வந்து தட்ட வேண்டிய பொழப்பா போச்சுடி ஆத்தா.
இதெல்லாம் ஒரு திருநாள் பெருநாளுக்கு போட்டுக்க கூடாதா?
ஒரு நாளும் சிரிக்காதவ திருநாள் அன்னைக்கு சிரிச்சாளா, அந்த திருநாளும் வெறும் நாளா போச்சான். அதே மாதிரி நான் கட்டுற அன்னைக்கு திருநாளே இருக்காதடி.
சிச்சி, நாஸ்டி. இதெல்லாம் என்ன பொழப்பு?
நாளைக்கு நீ எப்படித்தான்?
ஐய, நானெல்லாம் கட்டிக்கிட்டா ஒரு டாக்டரையோ வக்கீலையோ கட்டிக்கிட்டு மெட்ராஸ்லயே இருந்துருவேன். அங்க பங்களா, காரு, வீடியோ, ஏசி இப்படி எத்தனையோ இருக்கு, ஜாலியா இருக்கலாம். வர வர நம்ம ஊரே பிடிக்கிறது இல்ல, ஒரே போர். இதுக்கு தான் சொல்றது நாலு எழுத்து படிக்கணும்னு.
நாலு எழுத்து படிச்சா மட்டும் நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருவானா? தலை எழுத்த நல்லா இருக்கணும் முடி. நான் கூட தான் நினைச்சேன் பெரிய வட்டி கடைக்காரனா பார்த்து கட்டிக்கணும்னு. ஏன் தலையெழுத்து ஒரு பொட்டி கடைக்காரன் தான் கிடைச்சான்.
ஒரு பயம் வர மாட்டேங்கிறானே.
ச்சே, வியாபாரம் கொடுத்து முடியல, கை வலிக்குது.
அங்கிள்
சரசு வா வா.
எப்படி இருக்கீங்க அங்கிள்?
அடாடாடாடா, வாய திறந்தா போதும் ஒரே சங்கீதம் தான். இன்னைக்கு பூரா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சரசு, நீ இல்லாம இந்த ஊரே ஒரே வறட்சியா இருக்கு. நீ வந்தாதான் செழிப்பா இருக்கு.
போங்க அங்கிள், நீங்க ரொம்ப ரொம்ப ஃபோலா இருக்கீங்க.
சரசு, நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
பாக்குறதுக்கு அசல் மங்கி மாதிரியே இருக்கீங்க.
சரசு, என்ன நீ ரொம்ப புகழ்ற.
சரசு
வந்துட்டாரு மன்மத குஞ்சு. ஏண்டா அழகு, கொஞ்ச நேரம் தனியா பேச விட மாட்டேங்கிறியே. ஏண்டா சித்திர மாச வெயில்ல இந்த ஆள அலையிற?
கவுண்டர், வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க.
டேய், அப்படி என்ன எனக்கு வயசாயிடுச்சு? இந்த ஆடி வந்தா எனக்கு முப்பத்தி நாலரை.
வெள்ளக்கார காலத்துல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்களா? ஐயாவுக்கு என்ன வயசு ஏறாதோ? சரசு
கலர் சாப்பிடுறியா?
நீங்க வாங்கி கொடுத்தா சாப்பிடுறேன்.
கவுண்டர், சரசுக்கு ஒரு பெச கலர் உடைங்க.
அதுவே ஒரு கலரு, அது ஒரு கலரா?
இந்தா குடி. என்ன காசு இல்ல சரசு.
கலரு காசு
கவுண்டர், ஒரே புழுக்கமா இருக்குல்ல?
இன்னைக்கு அப்படித்தான்.
இந்த சட்டைய மாட்டி வைங்க, அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன்.
சரி
சரசு போமா?
போங்க, போ.
வா
சரசு அடுத்த தெருவுல போய் இன்னொரு கலர் கேட்டுது. இன்னைக்கு மகனே நீ வேட்டி இல்லாம தான் வீட்டுக்கு போக போற.
அண்ணே, அழகு பால் வாங்கிட்டு வரான்.
இன்னைக்கும் பாரு வேடிக்கைய.
அதெல்லாம் இன்னைக்கு ஏமாற மாட்டான்.
ஒரு முட்டாள் ஒரே நல்ல புத்திசாலி ஆயிட மாட்டான். மறந்து வீட்டு வந்துட்டேன்.
மணியா எட்டு. பொறிக்கு பசங்களா, நேத்து மாதிரி பாலை நான் இப்படி ஊத்திடுவேன் பாத்தீங்களா? வீட்டு பக்கம் ஓடை.
உனக்கு வைக்க வேண்டிய பேரு எனக்கு வச்சுட்டாங்க. ஆளப்பாரு.
என்னையா கவுண்டரே, சௌக்கியமா?
பல்லு போச்சு, ஐயோ ரத்தம் வேற வருது.
பாக்கத்துல வேலையை விட்டுட்டு எவனையா பாத்துட்டு இருந்த? பல்லு போக மாடு உழைச்சிருக்கு.
அது ஏன் கேக்குறேன்? காசு கொடுத்தா பாக்குறோம், இலவசமா தானே பாக்க போறோம்னு பார்த்தேன். இலவு மாடு இப்படி உடச்சிருச்சு.
இந்த பாரு, அதுவும் நானும் ஒரு ஜாதியா. எனக்கு துரோகம் பண்ண நினைச்ச அது அப்படித்தான் உன்னை
உன் காலம் எவ்வளவோ பரவாயில்ல.
ஏய்யா, இவ்வளவு நேரம் கறந்த பாலே காணோம்.
இப்பதான் சொன்ன நீ அதுவும் ஒரு ஜாதின்னு, அப்புறம் எப்படி பால் இருக்கும்?
ஏ, உள்ள வய சும்மா கிடக்கும் போது ஊர் வயலுக்கெல்லாம் உரம் போட நினைக்காதய்யா. இன்னைக்கு இது உதைச்சது, நாளைக்கு எவ எவ உதைக்க போறானோ. இடிச்சு அடிச்சு. வா வா வந்து ஆட்டாடிக்கு லாய்க்கு நீ வந்துறியா.
ஐயோ, இது உதச்சு பார்த்தாரு வீட்டுக்குள்ள வேற கூட்டிட்டு போறாளே, என்ன பண்ண போறாளோ?
ஏய், நம்ம ஊர் கொட்டையில முந்தானி முடிச்சு போட்டிருக்காங்க, பாத்துட்டியாடி? முப்பது தடவை பாத்துட்டேன்டி. சரியான சினிமா பைத்தியம்டி.
சரி சரி, வாங்கடி போலாம்.
இடுப்பு மடிப்ப பார்த்தாலே இதய துடிப்பு அதிகமாகுது. என்ன
சுமாரா நின்ற போது
என்னன்னே கோயிலுக்கு முன்னாடியே சைடு அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அபச்சாரம் அபச்சாரம்.
இது சாதாரண காதல் இல்லடா, தெய்வீக காதல். தெய்வத்துக்கு முன்னாடி தான்டா செய்யணும்.
சாமி பார்த்தா கோச்சுக்கிற போது.
டேய், அதான் முன்னாடி நந்தி இருக்கார, மறைச்சுக்கிடுவாரு, விடுறா.
தங்கச்சி
தங்கம்னு சொல்றா, தங்கச்சின்னு சொல்லாத. என்ன நீ அண்ணன்னு கூப்பிடும் போது அண்ணன் ஆசைப்படுற பொண்ணெல்லாம் உனக்கு அண்ணி தாண்டா வேணும்.
அண்ணி
Nonsense, idiot, stupid.
அண்ணி என்னடா சொல்லிட்டு போறாங்க?
கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்றாங்க.
அதான் ஏற்கனவே அண்ணா சொல்லி இருக்காரு.
இப்ப அண்ணி சொல்ற கேட்டுக்கடா.
கோயிலுக்கு முன்னாடி சைட் அடிக்கிறதுல விசேஷம் என்ன தெரியுமா? புடிக்கலன்னா கர்ஜனை பண்ணுவாளுங்க, புடிச்சு போச்சுன்னா நம்ம பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுவாளுங்க. அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மள தான் இந்த பொண்ணு காதலிக்குதுன்னு.
அண்ணே, உங்களுக்கு இருக்க மூளைக்கு
நாட்டுல வேலை தான் கிடைக்கல,
ஊரா இது? கிளிய கிளிய ஓட்டுறானுங்க, எத்தனை தடவை தான் ஓட்டுறது?
அங்கிள்,
சரசு வா வா.
எனக்கு ஒரு சைக்கிள் வேணுமே.
உனக்கு இல்லாத சைக்கிளா? பெருசு வேணுமா சிறுசு வேணுமா?
பெரிய சைக்கிளா கொடுங்க.
ஆமா ஆமா, பெரிய சைக்கிளா இருந்தா தான் உனக்கு ஓட்டுறதுக்கு வசதியா இருக்கும்.
Uncle, please help me.
காசா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அதல்ல அங்கிள், எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
உதவியா? உனக்கா? நானா? சொல்லு.
எனக்கு கொஞ்சம் சைக்கிள் கத்து கொடுப்பீங்களா?
கத்து குடு பீங்களாவா? குடுத்துருவோம். பார்த்து மெதுவா சைக்கிள் கத்துக்கும் போது சாயக்கூடாது. அப்படியே சாஞ்சாலும் அந்த பக்கம் சாயக்கூடாது, என் பக்கம் தான் சாயணும்.
கையெல்லாம் பிடிக்காதீங்க.
என்னையும் பிடிக்க கூடாதுங்கிற, நீயும் பிடிக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படிதான் சைக்கிள் கத்துக்கிறது?
அடிச்சிருப்பாரு
யாரு
ஆத்துக்காத்தால காலங்காத்தால விளக்க மாத்தால. வாயா வாயா அண்ணா.
நதியை கடந்து எப்படிமா வர்றது? ஒரு கை கொடு.
ஓ, இது என்னையா அநியாயம்?
சரசு சைக்கிள் கத்து கொடுக்க சொல்லிச்சு.
ஆமா, இன்னைக்கு சைக்கிள் கத்து கொடும்பா, நாளைக்கு வேற ஏதாவது கத்து கொடும்பா, அப்புறம் ஏன் விட்டு வாசல் வந்து நின்னுகிட்டு எனக்கு வாழ்க்கை கொடும்பா. நான் என்னையா பண்ணுவேன்?
என்னடி இந்த சின்ன விஷயத்துக்கு போய்?
இன்னைக்கு இது சின்ன விஷயம் தாயா, நாளைக்கு இதுவே சின்ன வீடா மாறிடும் ஐயா.
சின்ன வீடெல்லாம் ஒண்ணு கட்ட முடியாது, சிமெண்ட் தட்டுப்பாடா இருக்கு.
யோ, நாட்டுல எத்தனையோ அப்பாவி பொண்ணுங்க தான் புருஷன் செய்யறத கண்டுக்காம விட்டுட்டு தான் வாழ்க்கைய பறி கொடுத்துட்டு நடு ரோட்ல நிக்கிறாங்க. என்னையும் அந்த மாதிரி நினைச்சிடாத. ஏட்டு சுரக்கா எடுத்து கூட்டு பண்ணிவிடுவேன் கூட்டு. என் ஒருத்திக்கே உன்னால பதில் சொல்ல முடியலையே, உனக்கு எதுக்காக இந்த சின்ன புத்தி எல்லாம்? இந்தா புடி.
பாவம் சரசு சைக்கிள் கத்துக்க வந்தது. அநேகமா இந்நேரம் நீச்சல் கத்துக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அட மச மசம் இருந்து எப்படி கூலி வாங்குறது இல்ல? முடியுமா? உனக்கு தனியா வரதோட சொல்லணுமா?
ஐயோ ஐயோ,
வாங்க சின்ன பொண்ணு. ஏமா வெள்ளையம்மா, உனக்கு புத்தி இருக்கா? இப்படியா துப்புறது கால் சட்டையில?
Excuse me, uh, where is the temple? I mean temple. Amman temple.
சைக்கிளா? மணிக்கு அறுபது பைசா.
No man, where's the Amman temple?
என்னடா அவ சொல்ற?
பாப்பா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க இந்த சைக்கிள் மாச வாடகை எவ்வளவுன்னு கேக்குறாங்க.
அதான்டா மவன உன்னை நான் படிக்க வச்சது. மாசத்துக்கு அறுபது ரூபாய்.
You can't understand what I am telling.
என்னடா மறுபடியும் சொல்றான்?
அது சைக்கிள் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குமான்னு கேக்குறாரு.
நல்லா இருக்கேன், டபுள்ஸ் கூட போலாம்.
What is telling dear?
I don't know.
Tamil தெரியுமா?
I don't know.
கொஞ்சம் கொஞ்சம்.
No.
அறவே தெரியாதா?
I don't know what you are talking. Hello. I want to see Amman temple. Oh, thank you, thank you very much.
கட்ட செம கட்டடா, நல்லாவே இருக்கு.
செருப்பு பிரிஞ்சு போயிடு மேன்.
ஹலோ, போய் பல்ல கட்டு. ஹலோ, போடா போய் சேவிங் பண்றா. வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க. இந்த வயசுல உங்களுக்கு தேவையா? போயா.
பாய் பாய்
பாய். கை எப்படி இருந்தது?
சும்மா பணியார மாதிரி பஞ்சு பஞ்சா இருந்துச்சு.
இருக்கு, நம்ம வீட்ல இருந்தா இருக்காளுகளே, வெரைட்டி தேடி தேடி விரைய கேட்ட மாதிரி.
அப்பா அப்பா.
என்னம்மா?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தையல் கிளாஸ்க்கு போறாங்க, நானும் போறேன்ப்பா.
இப்போ நீ தைய கிளாஸுக்கு போய் என்னம்மா பண்ண போற? பேசாம வீட்டோட இரு.
எனக்கு ஒரே போர் அடிக்குதுப்பா.
ஏங்க, அவதான் கேட்டுக்கிட்டே இருக்காள்ல, சரின்னு தான் சொல்லுங்களேன்.
அதுக்கு இல்லடி, ஊரு ரொம்ப கெட்டு போய் கிடக்கு. இவ்வளவு அனுப்பி ஏதாவது ஏடா ஓட மாய் போச்சுன்னா?
நம்ம பொண்ணு மேல நமக்கே நம்பிக்கை இல்லைன்னா எப்படிங்க?
சரசு! என்ன சரசு பேச மாட்டேங்கிற? நான் ஒருத்த கூப்பிடுறேன்ல. சரசு ஏன் உம்மனு இருக்கு?
அவ தைய கிளாஸ் போனு சொல்றா, உங்க மாமா அனுப்ப மாட்டேங்கிறாரு.
மாமா உங்களுக்கு விரும்ப பத்தாத, சரசு ஆசைப்படுதுல, அனுப்பலாம்ல.
மாப்பிள, நீ என்ன விவரம் கிட்டவங்கிறியா? ஊர் உலகம் கெட்டு போயிருக்கடா மாப்பிள. பொம்பளை பிள்ளைய வெளியே அனுப்பிட்டு வீட்டுல இருக்கிற நாங்கெல்லாம் வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியா இருக்கு.
மாமா, நான் ஒருத்தர் இருக்கிற மறந்துட்டீங்களே, நான் துணைக்கு போறேன். சரசு அழுவுது இல்ல, சரின்னு சொல்லுங்க மாமா.
ஏங்க சரின்னு தான் சொல்லுங்களேன்.
ம், சரி சரி, என்னைக்கு இந்த வீட்டுல நான் சொன்னது நடந்திருக்குது. ம், உங்க இஷ்டம் போலே செய்யுங்க.
சரசு, காலையில ரெடியா இரு, நான் வர்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, நான் உங்க கூட போறேன்.
என்ன சரசு, மாமாட்ட சம்மதம் வாங்கி கொடுத்தா நீ உன் பிறண்டெல்லாம் கூட்டு போறேங்கிற. சரி சரசு, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நான் வரல. சரசு, எதுக்கு நாளைக்கு காலையில ஒருத்தர் வந்து பாத்துட்டு போறேன், வர்றேன்.
கவுண்டர், ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன அழகு?
நம்ம சரசு நாளையிலிருந்து டவுனுக்கு தையல் கத்துக்க போகுது இல்ல?
இவ்வளவுதானா? நான் என்னமோ ஆந்திராவில இருந்து கிருஷ்ணா நீரே வந்துருச்சோன்னு நினைச்சேன்.
என்ன கூட இப்படி விரும்பலாம் பேசுறீங்க? சரசு தையல் கத்துக்கிட்டா எனக்கு சட்டையில தச்சு கொடுக்கும்ல.
அழகு, சட்டை தச்சு கொடுத்தா போதுமா? சட்டப்படி பார்த்தா அவ உங்களுக்கு சாப்பாடே போடணும்.
அது எப்படி?
அவ உங்களுக்கு முறை பொண்ணு. நீங்களா வேண்டாம்னு சொன்னா தான் அவ வேற வீட்டுக்கே போக முடியும். அவ கலெக்டருக்கே படிச்சிருக்கட்டுமே, நீங்க கழுத மேய்க்கிறதாவே வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், அதுக்கு கூட நீங்க லாய்க்கலன்னு எனக்கு தெரியும். அது வேற விஷயம். அவ தலையெழுத்து உங்களை தான் கட்டிக்கணும்.
கவுண்டர், இந்த விஷயம் எனக்கு இத்தனை தெரியாம போச்சே.
வேற எந்த விஷயம் தான் உங்களுக்கு தெரியுங்கிறீங்க?
அப்படின்னா எங்க அம்மாட்ட சொல்லி பொண்ணு கேட்க சொல்லவா?
இது என்ன காசா பணமா உடனே போய் கேட்கறதுக்கு? படிப்படியா தான் போகணும். அழகு, முதல்ல லவ் பண்ணுங்க. அழகுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஆம்பளைக்கு ஆம்பளையே ரசிக்க முடியலன்னா பாருங்களேன். சரி, அறிவாவது இருக்கான்னு பார்த்தா அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்.
போங்க கவுண்டர்.
இந்த லட்சணத்துல நாம போய் அவங்கள பொண்ணு கேட்டு அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் உங்க முடிவு உங்களை குளம் குட்டைன்னு தேட வேண்டியிருக்கும்.
கொடுத்துட்டாங்கன்னா
உங்களுக்கு பதிலா அந்த பொண்ணை தேட வேண்டியிருக்கும்.
இப்ப என்னதான் பண்றது கவுண்டர்?
பஞ்சாயத்து தேர்தல் வரட்டும், நான் பிரசிடன்ட் ஆகிடுறேன். அப்புறம் பாருங்க, ஜாம் ஜாம்னு உங்க கல்யாணத்தை நடத்திடுறேன்.
அப்ப இப்ப ஓட்டு கட்டுருவோம்.
உட்காந்துட்டு கேட்டா ஒரு பையில ஓட்டு போட மாட்டான்.
அப்ப வாங்க. ஏண்டா சாம்பார், ஏண்டா சொம்பள தண்ணியோட அலையற?
அதுக்கு ஒரு நேரம் வரும், நான் சொல்றேன். அங்க பாருங்கண்ணே, கலர் கலரா.
ஆஹா, ஏண்டா எங்கடா போகுதுங்க?
ஒண்ணு படிக்க போகுது, இன்னொன்னு டைப் அடிக்க போகுது.
டைப் அடிக்க போகுதா இல்ல சைட் அடிக்க போகுதா?
ஏதோ ஒண்ணு அடிக்க போகுது. இன்னும் கொஞ்ச நேரம் போனா நம்மள அடிக்க போடுங்க. எல்லா வேலையும் செருப்பு கிடக்கு.
உனக்கு அழக ரசிக்கவே தெரியாதுடா.
எனக்கா?
அடாடாடாடாடா, நண்டு நட, வண்டு விழி, தலையில குண்டு மல்லி, செண்டு மனம் எங்கேயோ கொண்டு போகுதுடா.
நான் நெருப்பு, என்கிட்ட விளையாடாத.
ரொம்ப சௌரியமா போச்சு. அப்ப சிகரெட் இங்கேயே பத்த வச்சுக்கலாம்.
இத பாரு, யாரையுமே அக்கா தங்கச்சியா நினைச்சு பழக.
ம்
நீங்க மட்டும் அக்கா தங்கச்சி நினைச்சு பழகுங்க.
அம்மாடி, ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் அக்கா தங்கச்சியா நினைச்சு பழகுனா அப்புறம் உனக்கு புருஷனும் கிடைக்க மாட்டான், எனக்கு பொண்டாட்டியும் கிடைக்க மாட்டான். ஒரு ஐம்பது வயசு தாண்டட்டும், அப்புறம் நினைப்போம்.
அப்ப கூட சிரமம் தான். இங்க பாரு, ஒரு காலத்துல ஸ்ரீதேவி மாதிரி அந்த ஊர்ல பாட்டிக்கு பின்னாடி பல பேர் போட்டி போட்டு தெரிஞ்சாங்க. ஆனா இப்போ
என்னடா பேராண்டி அப்படி சொல்லிட்ட? இப்ப மட்டும் என்னவா குறைச்சல்?
வயசெல்லாம் ஒரு பீரியட் தாம்மா, மிஸ் பண்ணாத கண்ணு. சேலையை இழுத்து விடுறோம்னு ஆம்பளைங்க மனசையும் சேர்த்து இழுத்துடுறாங்க.
டேய் தம்பி, உங்களை போய் டேய்னு சொல்லுவாங்களா?
ம் டேய்ன்னு சொன்னா கூட பரவாயில்ல, பொறுத்துக்கலாம். ஆனா தம்பின்னு மட்டும் சொல்லிடாத, அப்புறம் காரியமே கெட்டு போயிரும். வரட்டுமா?
ஆள பாரு ஆள.